இனி பிசினஸ் எல்லா டீல்லையும் விஜய், காவேரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும்.
தாத்தா ஒரு நிமிஷம்.
நீ எதுவும் பேச வேண்டாம்.
தாத்தா, எனக்கு இதுல எல்லாம் உடன்பாடே இல்ல தாத்தா.
டேய், என்னங்க?
அப்பா, எனக்கு கூட இது பிடிக்கலப்பா.
ராதா, கல்யாணி, நான் எந்த முடிவு எடுத்தாலும் சரியா இருக்கணும் நீங்க ரெண்டு பேரும் நம்புறீங்களா இல்லையா?
அப்படித்தான் இது வரைக்கும் முடிவெடுத்திருக்கீங்க. ஆனா இதுல ஏன் இப்படி?
தாத்தா, நீங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க. இது சரியாவே இருக்காது தாத்தா.
என்ன பண்ணி தாத்தா மயக்கின சொல்லு. ஒரே அடி அப்படி உனக்கு ஜால்ரா போடுறாரு.
மாப்பிள, அவளுக்கு எதுவுமே தெரியாது. அவகிட்ட இதை பத்தி யாரும் பேச வேண்டாம். இது முழுக்க முழுக்க என்னோட முடிவு. யாரும் கேள்வி கேட்கவோ மாத்தவோ முடியாது. இனி ஆபீஸ் விஷயங்கள் எல்லாம் விஜய், காவேரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும்.